முத்துத்தேவன்பட்டியில் இருபத்தி எட்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் பட்டா கேட்டு மனு கொடுக்கும் போராட்டத்திற்கான விளக்க கூட்டம் மற்றும் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. தேனி அருகே முத்துத்தேவன்பட்டியில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் தர்மர் தலைமையில் திராவிட கழக தேனி மாவட்ட செயலாளர் மணிகண்டன் முன்னிலையில் வரும் முப்பதாம் தேதி தேனி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பட்டா கேட்டு மனு கொடுக்கும் போராட்டத்திற்கான விளக்க கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் நெரிசலால் உயிரிழந்தவர்களுக்கு முத்துத்தேவன்பட்டி கிராம மக்கள் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஐந்தாம் வார்டு திமுக கிளை செயலாளர், ஆறாம் வார்டு முன்னாள் கவுன்சிலர் கற்பக பூலோகராஜன், சிவன் மகளிர் சுய உதவிக்குழு, கலைமகள் மலைமகள் மகளிர் சுய உதவிக்குழு, அருள் ஆண்டவர் மகள் மகேஸ்வரி சுய உதவிக்குழு, நாககாளி மகளிர் சுய உதவிக்குழு, நாகசக்தி மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் மகளிர் மற்றும் கிராம ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.